அருள்மிகு மணவாளேஸ்வரர் திருக்கோவில், thiruvelvikudi. mayiladuthurai Kumbakonam சாலை வழியில குத்தாலத்துக்கு பக்கத்துல ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு thiruvelvikudi. பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல. திருவேள்விக்குடிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரியே இந்த திருக்கோவில்ல வேள்வி யாகங்கள்லாம் நடைபெற்றது. சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடக்க போறதுக்கு முன்னாடி யாகங்கள் நடக்கும் பாத்தீங்களா, அப்படி வேள்வி யாகம் நடந்ததுனாலதான் இந்த இடத்துக்கு திருவேள்விக்குடின்னே பெயர் வந்தது. இங்க பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட திருமண தடைகள் இருந்தாலும் அதை நீக்கப்படும் ஒரு திருத்தலமா இது இருக்கு. உள்ள போய் பார்க்கலாமா? திருவேள்விக்குடியில அருள்மிகு மணவாளேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வெளியே எதிர்க்கவே கௌதுகா பந்தன தீர்த்தம்ன்ற இந்த தீர்த்தம் இருக்கு. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்கவங்க கூட இந்த தீர்த்தத்துல நீராடி சுவாமியை தரிசனம் செஞ்சா கண்டிப்பா திருமணம் ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா இருக்கு. கண்டிப்பா ஆகியும் இருக்கு. இப்ப உள்ள போல வாங்க. பார்வதி தேவி சாப விமோசனத்துக்கு அப்புறமா பூலோக திருமணத்துக்கு ஆசைப்பட்ட நாயகிக்கு பூலோக திருமணத்தை கொடுப்பதற்காக சிவபெருமான் தேவிய திருமணம் செய்து கொள்வதற்காக வேள்வி செய்யப்பட்ட இடம் தான் இது யாகம். என்ன ஒரு விஷயம்னா, அம்பாளுக்கும் சுவாமிக்கும் திருமணம் செய்து வைக்க யாகம் நடத்தப்பட்ட போது இந்த யாகத்துல சுவாமியும் அம்பாளும் கலந்து கொள்வதற்காக இங்க மங்கள ஸ்நானம் எடுத்துக்கொண்ட இடமும் இதுதான். அதுதான் வெளியே இருக்கிற அந்த புனித நீர் அப்படின்னு சொல்லப்படுது. எப்பேற்பட்ட ஒரு சங்கடமா இருந்தாலும் சொல்லலாம், எத்தனையோ திருத்தலங்கள் இருக்கு, திருமண தடை நீக்கும் திருத்தலங்கள். நமக்கு எது பொருத்தமானது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதும் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம்.
தேவி எவ்வளோ கஷ்டப்பட்டு பசுவா இருந்து சாப விமோசனம் பெற்று தவம் இருந்து சுவாமியை நினைச்சு வணங்கி இந்த திருத்தலத்துல யாகம் நடத்தி கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்போ எப்பேற்பட்ட ஒரு தடை, எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் கண்டிப்பா நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது உண்மையாவே இருக்கு. இந்த கோவிலுடைய எத்தனை வருஷம் கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3000 வருடத்திற்கும் மேலான பழமையான கோவில் தான் இது.
கோடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
சிவபெருமானுடைய திருத்தலங்கள்ல பெருமாள் கோவில் இருக்கிறத கூட நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ராமர், லக்ஷ்மண், சீதாதேவி, ஆஞ்சநேயரோட இங்க காட்சி தராரு. இதுவே ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கு.
நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா போனதேது குருவதேது கூறிடும் குலாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து
mayiladuthurai கும்பகோணம் சாலை வழியில குத்தாலத்துல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற திருக்கோவில் தான் thiruvelvikudi. சுந்தரரும் திருஞான சம்பந்தரும் அவருடைய பாடல்கள்ல பாடியிருக்காங்க. திருத்துருத்தி, thiruvelvikudi இந்த 2 சிவஸ்தலங்களையும் ஒன்னா பாடியிருக்காங்க. இங்க இருக்க சுவாமியோட பேரு மணவாளேஸ்வரர், அம்பிகை பரிமள சுகந்த நாயகி. திருமணஞ்சேரி திருத்தலத்துல உங்களுக்கு ஒரு அழகான ஒரு கதையை சொன்னேன். அதாவது பரமேஸ்வரனுடைய கோபத்துக்கு ஆளாகிய அம்பிகை சாபம் பெற்று பூலோகத்துல பசுவா மாறி பிறந்தாங்க. தனியா சுத்திட்டு இருந்த அம்பிகை சிவனியே நினைச்சு நினைச்சு உருக அவங்களுக்கு துணையா இருக்கட்டுமே கலைமகள், அலைமகள், இந்திராணி எல்லாரையுமே அனுப்பி வச்சாங்க. ஒரு கட்டத்துல சிவனையே நினைச்சுக்கிட்டு இருந்த அம்பிகை சிவனை நினைச்சு நினைச்சு அந்த காட்டுக்குள்ள இருந்த சிவபெருமானுக்கு தன்னுடைய பாலை பொழிந்தார்கள்.
அனைத்துமாய கண்டமாய நாதி உன் அநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு தெங்கனே.
சிவபெருமான் பார்வதி தேவியுடைய அன்பையும் பக்தியும் மெச்சி அவங்களுக்கு அருள் வாளித்தாங்க. அவங்களுக்கு திருவாடுதுறையில முக்தி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா புத்திர காமேஷ்டி யாகத்துல அம்பிகை பிறந்து அவங்களுக்கு அருளையும் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு திருமண வயது வரும்போது, அதாவது திருமணஞ்சேரியில அம்பிகையுடைய வயது 8 வயது, 8 வயது இருக்கும்போது பரமேஸ்வரனை நான் ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஈஸ்வரி கிட்டத்தட்ட 16 வாரங்கள் மண்ணால சிவலிங்கம் செய்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பூஜை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. தொடர்ந்து 16 வாரங்கள் பூஜை செஞ்சுட்டு வந்தாங்க. 17வது வாரம் சிவபெருமானே தோன்றி அம்பிகையை கல்யாணம் பண்ணிக்கிறதா உறுதி கொடுத்தாரு. திருமண தடை நீக்கும் திருமண ஸ்தலங்கள் நிறைய இருந்தாலும் திருமணஞ்சேரிக்கும் திருவேள்விக்குடிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அதாவது சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இந்த திருவேள்விக்குடியில தான் வேள்வி யாகம் செய்து கல்யாண ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு திருமணஞ்சேரியில திருமணம் நடந்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அதுவும் பூலோக முறைப்படி.
ஈசனே போற்றி, எந்தையே போற்றி, தேசனே போற்றி, நிமலனே போற்றி, ஈசனே போற்றி போற்றி, எந்தையே போற்றி போற்றி, தேசனே.
பூலோக முறைப்படி திருமணம் நடக்கிறத எந்த அளவுக்கு சுவாமியும் அம்பாலும் விரும்பி இருந்தா இந்த முறைப்படி திருமணம் செய்து கொள்ளணும்னு அவங்க ஆசைப்பட்டிருப்பாங்க. அதனால தான் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தோஷம் இருந்து திருமண தடை இருந்தாலும் சரி, தான் விரும்பி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படும் போதும் நியாயமான கோரிக்கைகள் இருக்கும் போதும் அதை சுவாமியே வந்து நிறைவேற்றி தருவாரு. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திருக்கோவிலுக்கு வர்ற மணப்பெண்கள், அதாவது திருமணம் ஆகாம தடைப்பட்டு நிற்கக்கூடியவர்கள் இங்க வரும்போது சுவாமி கிட்ட அவங்க கங்கணம் வைத்து அதை வந்து அவங்க கையில கட்டி விடுவாங்க. அது வந்து அவங்க திருமணம் நடந்த பிறகு திரும்பவும் முறைப்படி வந்து இங்க பூஜை செய்வாங்க. இப்படி இங்க திருமண பரிகாரங்களும் செய்யப்படுது.
சடைமுடி கொண்ட நம சிவாய, பிறைமதி கொண்ட நம சிவாய, உருவரு இல்ல நம சிவாய, மலையோனே நம சிவாய ஓம். சடைமுடி கொண்ட நம சிவாய, பிறைமதி கொண்ட நம சிவாய, உருவரு இல்ல நம சிவாய, மலையோனே நம சிவாய ஓம்.
திருமண தடைக்காக மட்டும்தான் இந்த திருமண ஸ்தலங்கள் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது.
கொடுத்த வேங்கை வழியே
நம்மள பல பேர் வந்து நிறைய திருக்கோவில்களை வேற வேற நாடுகள்ல போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு அழகான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டிலேயே எவ்வளோ அழகான திருத்தலங்கள் இருக்கு. எனக்கே வந்து thiruvelvikudi இப்ப சமீப காலமா தான் எனக்கு தெரிய வந்தது.
இசைத்து ஆடும் இறையே, தானசைக்க தான செய்ய தம்.